தமிழ்நாட்டுல இருந்து வரும்போது என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தீங்க, அன்பாக்சிங் வீடியோ போடுங்க அப்படி சொல்லி கேட்டிருந்தீங்க. சரி வாங்க அப்படி ஒவ்வொன்றா ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மக்ரூன் தான். ஊருக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னாலே நம்ம ஃப்ரெண்ட்ஸும் சரி, ஹஸ்பண்ட் கூட ஒர்க் பண்றவங்களும் சரி, ஊருக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. சோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக நம்ம ஊர் ஸ்பெஷலான மக்ரூனே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபேமிலிக்கும் ஒவ்வொரு பாக்ஸ் வாங்கிட்டு வந்தோம். அது போக ஸ்நாக்ஸ் பாத்தீங்கன்னா முறுக்கு, வறுவல், காரச்சேவு, மிக்சர் இதெல்லாம் ரெண்டு பேக்கெட். இங்க மகாராஷ்டிரால நாங்க இருக்கிற பிளேஸ்ல முறுக்கும் மிக்சரும் கிடைக்கும். ஆனா வறுவலோ காரச்சேவும் கிடைக்காது. என்னதான் இருந்தாலும் நம்ம ஊரு டேஸ்ட் வராது இல்லையா? சோ அதனால அது கொஞ்சம் வாங்கினோம். அது போக மசாலா பாக்கெட் எல்லாமே சாம்பார் பொடி, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா இதெல்லாம். ஏன்னா அந்த மசாலா இல்ல அப்படின்னா சமையலே செய்ய முடியாது. அது போக அப்பளம் வந்து நாங்க இருக்கிற பிளேஸ்ல கிடைக்கும். ஆனா டேஸ்ட் வந்து சுத்தமா நல்லா இருக்காது. அதனால ஊர்ல இருந்தே வாங்கிட்டு வந்துட்டேன். சின்ன வெங்காயம் பாத்தீங்கன்னா இங்க சுத்தமா கிடைக்காது, ரொம்ப ரேரா தான் கிடைக்கும். கிடைச்சாலும் ரொம்ப அதிகமா விலை சொல்லுவாங்க. ஊர்ல இருந்தே ஒரு மூணு கிலோ வாங்கிட்டு வந்தாச்சு. அதை சொலவுல விரிச்சு போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மாசத்துக்கு தேரும். அது போக எங்க மாமியார் செஞ்ச ஊறுகாய் அது ஒரு பாக்கெட் எடுத்துட்டு வந்தேன். அப்புறம் எங்க தோட்டத்துல பனங்கிழங்கு விளைஞ்சிருந்தது, அதுவும் எங்க அத்தை கொடுத்து விட்டாங்க.